2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு 4 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஐந்தாவது கட்ட தேர்தல் மே 20ஆம் தேதியும், ஆறாவது கட்ட தேர்தல் மே 25ஆம் தேதியும், கடைசி மற்றும் ஏழாவது கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதியும் நடக்க போகுது. இன்னும் இந்த 3 கட்ட தேர்தல்ல சுமார் 150 தொகுதிகளுக்கு தாங்க தேர்தல் நடக்க போகுது. 380 தொகுதிகளுக்கு ஏற்கனவே தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. கள நிலவரம் எப்படி இருக்கு, யாருக்கு வெற்றி வாய்ப்பு போன்றவைகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வரக்கூடிய 150 தொகுதிகளுக்கான தேர்தல்ல மிக முக்கியமான தொகுதி எங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய 7 பாராளுமன்ற தொகுதியில் தான். இந்த 7 பாராளுமன்ற தொகுதியில யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கறதாங்க ஒரு டாக் ஆஃப் the டவுனா இருக்கு இந்தியா ஃபுல்லாவே. ஏன்னா அங்க ஒரு நல்ல அலையன்ஸை ஏற்படுத்தியிருக்காங்க அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் அங்க காங்கிரஸ் இந்திய அலையன்ஸை பொறுத்த வரைக்கும். இன்னொரு பக்கம் பாஜக 2014 பாராளுமன்ற தேர்தலையும் 2019 பாராளுமன்ற தேர்தலையும் பாஜக அந்த தொகுதிகளை 7க்கு 7ன்னு ஸ்வீப் செஞ்சாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் அவங்களால அதை செய்ய முடியுமா அப்படிங்கறது ஒரு டவுட் இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா இந்த indi allaince தான். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தோட மிக முக்கியமான விஷயம் இந்திய அலையன்ஸ்க்கு என்னன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலோட வருகை. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இன்ட்ரீம் பெயில் கொடுத்திருக்காங்க உச்ச நீதிமன்றம். ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் அவர் இங்க இருந்து பிரச்சாரம் பண்ண போறாரு. அதனால டெல்லி மற்றும் பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சிக்கு அதிகமான வாக்குகள் விழ வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பல பேர் கணிக்கிறாங்க. ஜெயில இருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் விக்டிம் கார்டை பிளே பண்ணாருந்தாங்க சொல்ல முடியும். எல்லா பிரச்சாரத்துக்கும் போய் பாஜகவுக்கு எதிர்ப்பா இருந்த ஒரே காரணத்துக்காக தான் என்னையும் ஜார்க்கண்டோடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரனையும் பாஜக கைது செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம 2025ல amit shah அவர்கள் தான் பிரதமர் ஆயிடுவாரு. ஏன்னா பிரதமர் modi அவர்களுக்கு அப்ப 75 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கும். அதனால amit shah அவர்களுக்கா நீங்க ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காருங்க. என்ன ஒரு விஷயம்னா இந்திய அலையன்ஸ்ல உள்ள தலைவர்கள் பிரதமராகணும்னு சொல்றதை விட்டுட்டு amit shah அவர்கள் தான் பிரதமர் ஆவாரு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இது குறித்து amit shah அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, பிரதமர் modi அவர்கள் 3 முறை மட்டும் கிடையாது, இந்த தொடர்ச்சியா எங்களை வந்து இந்தியாவை லீட் பண்ணுவாரு அப்படின்னு amit shah அவர்கள் சொல்லியிருக்காங்க. பாஜகவினர்லாம் ரொம்ப குஷியா இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரி எங்களுடைய பார்ட்டி கான்ஸ்டிடியூஷன்ல 75 வயசு அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே 75 வயசை கடந்த 10க்கும் மேற்பட்டவர்களுக்கு நாங்க சீட் கொடுத்திருக்கோம். அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்றது எப்படி உண்மையாகும் அப்படின்னு தக்க பதிலடி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு amit shah கொடுத்திருக்காரு. அதே மாதிரி amit shah தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றது, இந்த முறை 400 பாராளுமன்ற தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும், nda allaince 400 cross பண்ணுவாங்க அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு வராரு. இளைஞர்கள்லாம் இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் growth பத்தி பேசுறாங்க, டிஜிட்டல் இந்தியா பத்தி பேசுறாங்க, ஸ்டார்ட் அப் இந்தியாவை பத்தி பேசுறாங்க. இது ஒரு புதிய இந்தியாவுக்கான தொடக்கம்னு அப்படின்னு சொல்றாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த முறை ஓட் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியா பதிவாகுது. இது எதிர்கட்சிகளுக்கு தான் நஷ்டமா அமையும். அதிகமான ஆன்டிகமென்சி இருந்ததுன்னா அதிகமான மக்கள் ஓட் போடுவாங்க. ஆனா இந்த முறை அப்படி இல்லை. எல்லா இடங்கள்லயுமே கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலை கம்பேர் பண்ணும்போது இந்த முறை கம்மியான ஓட் பர்சன்டேஜ் தான் பதிவாயிருக்கு. இது பாஜகவுக்கு மிகப்பெரிய லாபமா அமையும் அப்படின்னு சொல்றாருங்க. ஒவ்வொரு மாநிலமா பார்த்துருவோம். முதல்ல ஒடிஷாவை பார்த்துருவோம். ஒடிஷாவை பொறுத்த வரைக்கும் bjpக்கும் பிஜேடிக்கும் தான் ஒரு நல்ல கிளாஷ் இருக்கு. ஒடிஷால உள்ள 21 பாராளுமன்ற தொகுதிகள் மற்றும் 147 சட்டமன்ற தொகுதிகளுக்கு 4 கட்டங்களாக தேர்தல் நடக்குது. ஒடிஷாவை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட வளர்ச்சியை நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா 2014 பாராளுமன்ற தேர்தலில் வெறும் ஒரு தொகுதிகளை மட்டும்தான் ஜெயிச்சாங்க. அவங்களுடைய ஓட் ஷேர் 16.9% இருந்தது. அதுவே 2019 பாராளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய அக்ரஸிவ் கேம்பெயின் மூலியமா 8 பாராளுமன்ற தொகுதிகளையும் 38.4% வாக்குகளை அள்ளினாங்க. கிட்டத்தட்ட 22% வாக்குகள் பாஜகவுக்கு அங்க கூடியிருக்கு. ஆனா இதவே அவங்க வந்து எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ்ல வந்து ரெப்ளிகேட் பண்ணல. ஏன்னா எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ்ல 112 தொகுதிகள்ல பிஜேடி வெற்றி பெற்றாங்க. ஆனா பாஜக வெறும் 23 தொகுதிகள்ல மட்டும்தாங்க வெற்றி பெற்றாங்க. எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ்ல பாத்துக்கிட்டா லாஸ்ட் டைம் 2019ல 32.5% ஆஃப் votes BJP எடுத்தாங்க. அதுவே பிஜேடிக்கு 44.7%, வெறும் 12% தான் டிஃபரன்ஸ் இருந்தது. இந்த டிஃபரன்ஸ் இந்த முறை ஒரு 4-5% வாக்குகளுக்குள்ள தான் இருக்கும் அப்படின்னு பல சஃபாலஜிஸ்ட் கணிக்கிறாங்க. இன்னைக்கு bjpயும் பிஜேடியும் தொடர்ச்சியா சண்டை போட்டுட்டு வர்றாங்க. ஆனா இந்த நிலைமை 2-3 மாசத்துக்கு முன்னாடி கிடையாது. பிரதமர் modi அவர்கள் பிப்ரவரி மார்ச்ல ஒடிஷா வந்தப்ப கூட naveen patnaik என்னுடைய சிறந்த நண்பர் அப்படின்னு சொன்னாரு. பட் இப்ப அங்க நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா bjpயா பிஜேடியா அப்படின்னு கடுமையான சண்டை நிகழுதுங்க. bjpயோட முக்கிய தலைவர்கள் எல்லாருமே நவீன் பட்நாயக்குடைய க்ளோஸ் எய்டான vk pandian அவர்களை டார்கெட் பண்ணி தான் பேசிட்டு வர்றாங்க. ஜேபி நட்டா அவர்கள் vk பாண்டியனை பத்தி சொல்லும்போது அவர் ஒரு அவுட் சைடர், அவர் ஒரு தமிழர், அவர் எப்படி நீங்க ஏத்துக்கலாம் அப்படின்னு ஒடிஷா மக்கள் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இந்த முறையும் 2024 சட்டமன்ற தேர்தலையும் ஒடிஷால naveen patnaik ஆட்சி வந்ததுன்னா இந்தியாவுடைய லாங்கஸ்ட் சர்விங் சீஃப் மினிஸ்டரா naveen patnaik ஆயிருவாருங்க. இந்த bjp பிஜேடியோட சண்டை எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா கடந்த 5 வருஷத்துல எப்பவுமே modi அண்ட் amit shah அங்க பொலிட்டிக்கல் ஈவெண்ட்ஸ்க்காக எந்த ஈவெண்ட்ஸ்க்காகவுமே ஒடிஷா பக்கம் போகவே இல்லை. ஆனா இப்ப தொடர்ச்சியா ஒடிஷா பக்கம் போயிட்டு பிஜேடி ஆட்சியை நீங்க அகற்றணும் அப்படின்னு ஒடிஷா மக்கள் கிட்ட கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இந்த சண்டை ஜனவரி மாசமே ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அயோத்தியில நடந்த கான்ஸ்கிரீஷன் செரிமனி அப்பவே பூரி ஹெரிடேஜ் காரிடர் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற ஒரு 800 கோடி ப்ராஜெக்டை naveen patnaik இனாகிரேட் பண்ணி வச்சாரு. அதற்கே bjp என்ன சொன்னாங்கன்னா அயோத்தியில நடக்கிற ராமர் கோயில திசை திருப்புற வேலை தான் இங்க naveen patnaik பண்றாரு அப்படின்னு அப்பவே சொன்னாங்க. அடுத்ததா இன்னொரு மிக முக்கியமான கட்சியை பத்தி பார்த்துருவோம், அதுதான் காங்கிரஸ். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்மா ஒடிஷால தேர்ட் பிளேஸ் தான். காங்கிரஸ் பாத்தீங்கன்னா சவுத் ஒடிஷால அங்க இருக்கிற ட்ரைபல் பீப்பிள் மத்தியில மட்டும்தான் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு, மத்தபடி அவங்களுக்கு செல்வாக்கு எதுவுமே இல்லை. ஆனா இந்த முறை அவங்க என்ன மாதிரி எடுத்துட்டு போறாங்க அங்க எலெக்ஷன்லன்னா, தெலுங்கானால பிஆர்எஸும் bjpயும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் பிஜேடியும் bjpயும் ஒண்ணுதான். எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் இவங்க வந்து சண்டை போட்டுக்கிறாங்க, ஆனா எலெக்ஷனுக்கு பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிருவாங்க. அதனால பிஜேடிக்கு போடுற ஓட்டு bjpக்கு போடுற ஓட்டு, bjpக்கு போடுற ஓட்டு பிஜேடிக்கு போடுற ஓட்டு, அதனால ஒரு மாற்றத்திற்கு indi allainceக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள் அங்க ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த காங்கிரஸோடைய டாமினன்டான ட்ரைபல் ஓட்ஸை எப்படியாவது உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் bjpயும் பிஜேடியும் ஹாக்கியை கையில் எடுத்திருக்காங்க. naveen patnaik எல்லாத்துக்குமே தெரியும், ஹாக்கிக்கு அவ்வளவு செஞ்சிருக்காரு. 2018 நடந்த ஹாக்கி வேர்ல்டு கப்பா இருக்கட்டும், 2023 நடந்த ஹாக்கி வேர்ல்டு கப்பா இருக்கட்டும், எல்லாமே ஒடிஷால தான் நடந்தது. 2018 புவனேஸ்வர்ல நடந்தது, 2023 ரூர்கிலால நடந்தது. ரெண்டையுமே ஒடிஷாவுடைய அப்போதைய சீஃப் மினிஸ்டர் naveen patnaik அவர்கள் சிறப்பா எடுத்து பண்ணாருங்க. இதனாலதான் சுந்தர்கா தொகுதியில திலீப் டிர்கி அப்படிங்கிற இந்தியா ஹாக்கி அணியினுடைய முன்னாள் கேப்டனா அங்க நிறுத்திருக்காங்க. இதை டேக்கிள் பண்ற விதமா பிரபோத் டிர்கி அப்படிங்கிற இந்தியாவுடைய முன்னாள் ஹாக்கி பிளேயரை bjp அந்த இடத்துல கேம்பெயின் பண்ண வச்சிருக்காங்க. அதனால இங்க ஒரு டஃப் ஃபைட் நிகழுது. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் டைமே நம்ம பார்த்தோம், இந்த வருஷம் ஒடிஷா எலெக்ஷன்ஸ், ஜார்க்கண்ட் எலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிறனால இங்க உள்ள ட்ரைபல் ஓட்ஸை கவர்றதுக்காகத்தான் 2023 சட்டமன்ற தேர்தல் சத்தீஸ்கர்ல நடந்தது. அங்க விஷ்ணு தியோசாய் அப்படிங்கிற ஒரு ட்ரைபல் லீடரை அங்க சிஎம் ஆக்குனாங்க. அதனால அதோட இம்பாக்டும் பக்கத்து மாநிலங்களான ஒடிஷா மற்றும் ஜார்க்கண்ட்ல இருக்கிறது அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை. பிஜேடியோட முன்னாடி எல்லாம் நீங்க அலைன்ஸ் வச்சிருக்கீங்க, பிஜேடி உங்களுக்கு எவ்வளவோ ஆதரவு கொடுத்திருக்காங்களே, அவங்களே நீங்க இப்படி எதிர்க்கிறீங்களே அப்படின்னு amit shah அவர்கள்ட்ட கேட்கும்போது amit shah அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆந்திர பிரதேசில் YSRCPயா இருக்கட்டும், ஒடிஷால பிஜேடியா இருக்கட்டும், அவங்க எங்களுடைய கூட்டணி எல்லாம் கிடையாது. சில விஷயங்கள்ல நாங்களே நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டுக்காக காங்கிரஸ் ஆதரிச்சிருக்கோம், அதனால காங்கிரஸ் எங்களுடைய கூட்டணி அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா அப்படின்னு தக்க பதிலடி கொடுத்திருக்காருங்க. vk pandian அவர்கள் நவீன் பட்நாயக்குடைய க்ளோஸ் சைடு என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவுக்கு இங்க ஆட்சியை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கு தேவை 50 சீட் எடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க. மகாராஷ்டிரால எப்படி ஏக்நாத் ஷிண்டேவை வச்சு சிவசேனாவை உடைச்சாங்களோ அதே மாதிரி எங்க கட்சியும் உடைக்கணும்னு பாஜக நினைக்கிறாங்க, அதற்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு ஒடிஷா மக்களை நோக்கி vk pandian அவர்கள் சொல்லிட்டு வர்றாரு. ஒடிஷா மக்கள் யார் பேச்ச கேட்பாங்க? vk pandian அவர்கள் பேச்ச கேட்பாங்களா இல்ல amit shah அவர்கள் பேச்ச கேட்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜக அவங்க ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு வர்ற 400 பாராளுமன்ற தொகுதிகள்ல இந்த முறை அப்படியே எடுப்பாங்களா இல்ல அவங்களுக்கு ஏதாவது மைனஸ் ஏற்படுமா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.